திருச்செந்தூர் முருகன் சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ள திருச்செந்தூர் முருகன் கோவில் 2000-3000 ஆண்டுகளுக்கு முன் பழமை கொண்டதாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள ஒரு கோவில் திருச்செந்தூர் முருகன் கோவிலாகும். இந்த கோவில் அமைந்துள்ள இடம் திருச்சிரலைவாய் என முன்னால் அழைக்கப்பட்டது. தேவர்கள் தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டனர். அவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவன் தன் நெற்றிக்கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்கினார். அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். பின் சிவபெருமானின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை அழிக்க இங்கு வந்தார். இந்த வேளையில் முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவான் இந்த தலத்தில் தவம் இருந்தார். அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இந்த இடத்தில் தங்கினார். அவர் மூலமாக அசுரர்களின் வரலாறையும் தெரிந்து கொண்டார். அப்போது தனது படத்தளபதியான வீரபாகுத்தேவர் சூரபத்மனிடம் தூது அனுப்பினார். அவன் கேட்கவில்லை. பின்பு முருகன் தன் படைகளுடன் சென்று அவனை வதம் செய்தார். வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இந்த இடத்தில் எழுந்து அருளும்படி வேண்டிக் கொண்டார். அதன்படியே முருகனும் இங்கே தங்கினார். பின்பு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவில் எழுப்பினார். முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இவர் ஜெயந்திநாதர் என அழைக்கப்பெற்றார். பிற்காலத்தில் இந்த பெயரே செந்தில்நாதர் என மருவியது. தலமும் திரு ஜெயந்திபுரம் என்றுதான் முன்னால் கூறப்பட்டது. அது காலப்போக்கில் மருவி மருவி திருச்செந்தூர் என அழைக்கப்பட்டது. 157 அடி உயரம் கொண்ட இக்கோயிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைந்துள்ளது. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்பு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்தார். இந்த கோலத்திலேயே முருகன் வலது கையில் தாமரை மலருடன் அருள்கிறார். தலையில் சிவயோகி போல ஜடாமகுடமும் தரிசித்திருக்கிறார். முருகனுக்கு இடது பின்புற சுவரில் ஓர் லிங்கம் இருக்கிறது. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்பே முருகனுக்கு தீபாராதனை நடக்கும். சண்முகர் சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கிறது. இவ்விரு லிங்கங்களும் இருளில் உள்ளதால் தீபாராதனை ஒளியில் மட்டுமே காண முடியும். இது தவிர திருச்செந்தூர் முருகன் சன்னதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் இருக்கிறது. இவர்களை மார்கழி மாதத்தில் தேவர்கள் தரிசிக்க வருவதாக ஐதீகம். சிவனுக்கு உரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே உள்ளன. வெளியில் இருந்தபடி முருகரை தரிசனம் செய்யும் போதே பஞ்சலிங்க தரிசனம் செய்ய இயலாது. மூலவர் முருகரின் இடப்புறம் உள்ள சிறு வாயில் வழியே உள்ளே நுழைந்து சுற்றி வலப்புறம் வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனம் செய்ய வார நாட்களில் இயலும்.
கட்டண நுழைவுச்சீட்டு உண்டு. கூட்ட நெரிசல் அதிகம் உள்ள சமயம் இந்த நுழைவுச்சீட்டு வழங்கப்படுவதில்லை இருக்கிறது. முருகப்பெருமான் இத்தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில்தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அப்பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருப்பதால் எப்போதும் அடைக்கப்பட்டே இருக்கிறது. கந்தசஷ்டி விழாவில் முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டும் இந்த வாசல் திறக்கப்படும். அந்த வேளையில் பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. திருச்செந்தூர் முருகன் கோவில் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி முருகத்தலங்களில் கந்த சஷ்டி விழா 6 நாட்களே நடக்கும். சில தலங்களில் சஷ்டிக்கும் மறுநாள் முருகன் திருக்கல்யாணத்துடன் சேர்ந்து 7 நாட்கள் நடத்துவார்கள். ஆனால் திருச்செந்தூரில் கந்த சஷ்டி முதல் 6 நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம், 7ஆம் நாளில் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம், அடுத்த 5 நாட்கள் சுவாமி திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை என இந்த விழா 12 நாட்கள் கொண்டாடப்படுகின்றன. அகநானூறு, திருமுருகாற்றுப்படை, சிலப்பதிகாரம் போன்ற இலக்கிய நூல்களில் திருச்செந்தூர் முருகனை பற்றி கூறப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் முருகன் கோவில் குறித்தும் முருகப்பெருமான் குறித்தும் அருணகிரிநாதரின் பாடல் சொல்கிறது. அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல்பாவின் மாலைக்கார அண்டருவ கார சேவக்கார முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்த வெகுவான ரூபக்கார எழிலான் சிந்திரமின் மேவு போகக்கார விந்தைகுற மாது வேலைக்கார செஞ்சொலடி யார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமரை மாயு மாயக்கார துங்கரன சூர சுரைக்கார செந்தி நகர் வாழ மண்மைக்கார பெருமாளே என்று அருணகிரிநாதர் திருச்செந்தூர் முருகன் பற்றி பாடியுள்ளார். சிவத்தலத்துக்கே உரிய அனைத்து மூர்த்தங்களும் இந்த கோவிலில் உள்ளன. கருவறைக்குள் முருகன் பூஜித்த சிவலிங்கமும் அதன் பின்புறத்தில் பஞ்சலிங்கங்களும் உள்ளன. தேவார பாடலில் அப்பர் திருச்செந்தூர் முருகனை பற்றி பாடியுள்ளார். கள்ளி முதுகாட்டில் ஆடிகண்டாய், கள்ளி முதுகாட்டில் ஆடிகண்டாய், காலனையும் மாகாளாய் கடந்தான் கண்டாய்.
புள்ளி யுளைமானின் தோளான் கண்டாய், புள்ளி யுளைமானின் தோளான் கண்டாய், புலியுரி சேர் ஆடை புனிதன் கண்டாய், வெள்ளி மிளிர் பிறை முடிமேற் சூடி கண்டாய், வெள்ளி மிளிர் பிறை முடி மேற் சூடி கண்டாய், வெண்ணீற்றான் கண்டாய் நம் செந்தில் மேய வள்ளி மணாளர்க்கு தாகை கண்டாய், மறை காட்டுரையும் மணாளன் தானே என்று தேவாரத்தில் அப்பர் திருச்செந்தூர் முருகன் பற்றி பாடியுள்ளார். தமிழ்நாட்டில் நாகரிக பண்பாட்டில் சிறந்து விளங்கிய நகரம் என்று அழைக்கப்படுகிறது திருச்செந்தூர். திருச்செந்தூரை அலைவாய், திருச்சீர் அலைவாய், வெற்றி நகர், விஜயலாச்சேத்திரம், அலைவாய் சேரல், சிந்துபுரம் போன்ற பல பெயர்களால் சிறப்பாக அழைக்கப்படுகின்றது. இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் மன்னார் வளைகுடாவின் கடற்கரையின் பகுதியில் அமைந்துள்ளதால் அலைவாய் என்றும், திரு எனும் அடைமொழி பெற்றுள்ளதால் திருச்சீர் அலைவாய் என்றும் பாடல்களில் சிறப்பாக புகழப்படுகிறது. திருச்செந்தூரில் ஓம் வடிவில் தோன்றியுள்ளது இந்த முருகன் கோவில். திருச்செந்தூரில் வீரவாகு தேவர் அனைத்து கடவுள்களுக்கும் காவல் தெய்வமாக விளங்குவதால் திருச்செந்தூரை வீரவாகு பட்டினம் என்றும் அழைத்தார்கள். கோவிலில் வீரவாகு தேவருக்கு பூஜைகள் நடந்து முடிந்த பின்னரே முருகனுக்கு பூஜைகள் நடத்தப்படும். கோவிலின் ராஜகோபுர வாசல் ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டுத்தான் இருக்கும். இந்த ராஜகோபுரம் எப்போது திறக்கப்படும் என்றால் சூர சம்ஹாரம் முடிந்த பிறகு தெய்வானை திருமண நாளில் மட்டுமே இந்த ராஜகோபுரமானது திறக்கப்படும். கோவிலில் அமைந்திருக்கும் சண்முக விலாச மண்டபம் 120 அடியை கொண்ட உயரமும் 60 அடி அகலத்தையும் 124 தூண்களையும் கொண்டுள்ளது. திருச்செந்தூர் முருகன் கோவிலின் உச்சிகால பூஜைகள் நடந்து முடிந்ததும் மணி ஒலிக்கப்படும். இந்த ஆலயத்தின் மணியானது 100 கிலோ எடைகளை கொண்டுள்ளது. இந்த ஆலய மணி கோவில் கோபுரத்தின் 9ஆம் அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கோவிலின் எதிரில் 2 மயில்களும் ஒரு நந்தி பகவான் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கும். 2 மயில்களில் முதல் மயிலானது இந்திரனும், இரண்டாவது சூரபத்மன், மூன்றாவது பஞ்சலிங்கங்களின் வாகனமான நந்தி பெருமான் ஆவார். இந்த கோவிலில் 2 கடவுள்கள் அருள்பாவித்து வருகின்றனர். முதல் கடவுளான சண்முகர், இரண்டாம் கடவுளான பாலசுப்பிரமணிய சுவாமி என 2 கடவுள் அருள் தந்து கொண்டிருக்கிறார்கள். பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு திசையை நோக்கியும் சண்முகர் தெற்கு திசையை நோக்கியும் அருள் பாவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். வெந்நீர் ஆடை மட்டுமே சாற்றுகிறார்கள். சண்முகருக்கு தினமும் பச்சை நிறம் கொண்ட ஆடைகளை அணிவித்து வருகிறார்கள்.
சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டு உள்ளது. கட்டணம் செலுத்தி சுரங்கம் உள்ளே சென்றால் முருகன் பூஜை செய்து வந்த பஞ்ச லிங்கங்களை பார்த்து ரசிக்கலாம். திருச்செந்தூர் கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமர விடங்கர், அலைவாய் பெருமான் போன்ற 4 உற்சவர்கள் இருக்கின்றார்கள். இதில் குமர விடங்கர் என்பவருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற மற்றொரு பெயரும் இருக்கிறது. வைத்து சிவபூஜை செய்து வந்தார். இன்றும் முருகனின் வலது கைகளில் தாமரை மலர் வீற்றிருக்கும். உச்சிக்கால பூஜை முடிந்த பிறகு தினமும் ஒரு பாத்திரத்தில் பால் உணவு எடுத்துக்கொண்டு மேலதாளத்துடன் திருச்செந்தூர் முருகன் அமைந்திருக்கும் கடற்கரையில் இந்த பால் அன்னத்தினை கரைத்து விடுவார்கள். இந்த பூஜைக்கு கங்கா பூஜை என்ற பெயர் உண்டு. முருகனுக்கு சிறுபருப்பு கஞ்சி, பால்கோவா, வடை, சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, பேரிச்சம்பழம், பொரி, தோசை, சுய்யன், தேன் குழல், அதிரசம், அப்பம், பிட்டமுது, தினைமாவு போன்ற உணவுகள் முருகனுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாகும். இதனை வைத்து தினமும் முருகனுக்கு பூஜை செய்து வருகிறார்கள். குறிப்பாக இரவு நேர பூஜைகளில் முருகனுக்கு பால் சுக்கு, வெந்நீர் மட்டும் வைத்து பூஜை செய்து வருகின்றார்கள். திருச்செந்தூர் முருகன் கோவிலின் தங்கத் தேரில் அருங்கோண வடிவில் முருகன் சிலை வைக்கப்பட்டிருக்கும். இந்த திருச்செந்தூரானது ஆதிகாலத்தில் பல மணல் குன்றுகளை உடையதாக அமைந்திருக்கின்றது. இந்த மணல் குன்றுகள் நாளடைவில் ஆலயத்தின் பிரகாரமாக மாறிவிட்டது. கோவிலின் வடக்கு பகுதியின் அருகில் மணல் குன்றுகள் மதிலாக தோன்றியிருக்கின்றன. முருகன் கோவிலின் இடது பக்கத்தில் வள்ளி குகை கோயில் அமைந்துள்ளது. திருச்செந்தூரில் 24 அடி ஆழத்தினை கொண்ட நாளினை கிணற்றில் பக்தர்கள் அனைவரும் நீராடிய பின்னரே அங்குள்ள கடற்கரையில் நீராடுவதை பாரம்பரிய வழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். 12 சித்தர்களில் 8 சித்தர்களின் சமாதியானது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் அமைந்துள்ளது. முருகனுடன் போரிட்ட படை வீரர்களை ஐயனார்கள் என்று அழைத்து வருகிறார்கள். இவர் மாமரமாக மாறி நின்ற சூரபத்மனை வேலால் சிதைத்த இடம் மாப்பாடு என்றும் மணப்பாடு என்றும் திருச்செந்தூரில் அருகில் 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு மறுபெயர் ஆதி முருகன் என்னும் ஆராய்ச்சியாளர்களால் கண்டறியப்பட்டுள்ளது. கிறிஸ்துவ மீனவர்கள் திருச்செந்தூரில் உள்ள முருகனை உறவு சொல்லி அழைத்து வருகின்றனர். செந்தில் ஆண்டவருக்கு ஆறுமுகன் ஐயனார் என்று மற்றொரு பெயராலும் அழைக்கிறார்கள். இந்த பெயர் வைத்து அழைப்பதால் இவர் சமய ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறார். பிறப்பிலிருந்து இறப்பு வரை தவம் செய்து அடையக்கூடிய பலனை திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஒரு நாள் உபவாசம் எடுத்து முருகனை தரிசனம் செய்வதால் அந்த பலனை அடைந்து விடலாம் என்று சூதம முனிவர் கூறியுள்ளார்.
கூடியவர். சிவந்த நிறத்தினை உடையதால் இவரை செந்தில் என்று அழைக்கின்றனர். கருப்பு, சிவப்பு, நீலம், பச்சை, மஞ்சள் போன்ற 5 வண்ண நிறத்தினை உடைய தனது வாகனமான மயிலை எடுத்துக்கொண்டு பக்தர்களை காணுவதற்கு முருகன் வருவார். முருகன் யோகம், போகம், வேகம் என மூன்றையும் பக்தர்களுக்கு அளித்து வருகிறார். இவ்வளவு பெருமைக்கும் புகழுக்கும் காரணமான திருச்செந்தூர் கோவிலை கட்டியது யார் என்பதில் பல குழப்பங்கள் நிலவுகின்றது. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் திருச்செந்தூர் அதிகாரப்பூர்வ அறநிலையத்துறை வலைதளத்தின் தகவல் படி மயன் என்பவரால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. மயாசுரன் அல்லது மயன் என்பவன் இந்து தொன்மவியலில் புவியில் அசுர, தைத்திய மற்றும் ராக்கத இனங்களின் மாபெரும் அரசனாவான். பாதாள உலகில் மாபெரும் கட்டிட கலைஞன் என்று கூறப்படுகிறது. வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இந்த இடத்தில் எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டார். அதன்படியே முருகனும் இங்கே தங்கினார். பின்பு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவில் எழுப்பினார் என்றும் ஒரு கதை சொல்கிறார்கள். 3000 ஆண்டுகளுக்கு முன்னாக கட்டப்பட்ட திருச்செந்தூர் முருகன் கோவில் அதன் புகழ் இன்று உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்றது. உலகம் முழுவதும் இன்று பக்தர்கள் காவடி எடுத்தல், அலகு குத்துதல், மடிப்பிச்சை ஏந்துதல் என பல விதங்களில் முருகனை வேண்டி தங்கள் வரங்களை நிவர்த்தி செய்து வருகிறார்கள். இருந்து தங்களுடைய வேண்டுதலை வேண்டி திருச்செந்தூர் முருகனை எவ்வளவோ 1000 கிலோமீட்டர், எவ்வளவோ 500 100 கிலோமீட்டர்கள் தூரம் நடந்து வந்து இன்றும் தரிசித்து கொண்டு வருகிறார்கள். இந்த உலகம் அழியும் வரை திருச்செந்தூர் முருகனுடைய பெருமையும் புகழும் இருந்து கொண்டுதான் இருக்கும். மக்களுக்கும் பக்தர்களுக்கும் அவருடைய வரங்களை கொடுத்து கொண்டுதான் இருப்பார்.